உயர்நீதிமன்றத்தில் தமிழ் ஐந்தாவது நாளாக தொடர்ச்சியாக நீதிமன்ற வழக்கறிஞர்களும் சட்டம் பயிலக்கூடிய மாணவர்களும் தமிழ் அன்பர்களும் போராடி வருகிறார்கள். உண்ணாநிலை போராட்டம். இந்த பட்டினி போராட்டத்திற்கு அனைத்து கட்சிகளிடத்தில் ஆதரவு இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட 17 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக போராடி வருகிறார்கள். இது மாபெரும் மக்கள் திரள் எழுச்சி போராட்டமாக மாறாதவரை உயர்நீதிமன்றத்தில் தமிழ் என்பது போராடி போராடி சாகும் அளவுக்கு தான் இருக்கிறது. ஆகையினால் சாவை தவிர்த்து உயர்நீதிமன்றத்தில் தமிழை கொண்டு வருவதற்கு வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வோம். உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். உயர்நீதிமன்றத்தில் தமிழ் என்பது தொடர்ச்சியாக 2006 தொடங்கி 17 ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள். அதனுடைய முன்னெடுப்பாக தோழர் பகத்சிங், பல்வேறு வழக்கறிஞர்கள், தமிழ் அன்பர்களை முன்னிலைப்படுத்தி 25 பேர் சட்டம் பயிலக்கூடிய மாணவர்கள், வழக்கறிஞர்கள், தமிழை நேசிக்கக்கூடிய அன்பர்கள் என 25 பேர் தொடர்ச்சியாக தமிழை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக கொண்டு வர வேண்டும், அலுவல் மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று போராடி வருகின்றனர். இன்று தொடர்ச்சியாக ஐந்தாவது நாளாக இந்த போராட்டம் தொடர்ந்து வருகிறது. நேற்று தோழர் ஒருவர் உடல் நலிவுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். எல்லா கட்சிகளும் இதற்கு ஆதரவு தெரிவித்தாலும் கூட, ஆனால் 17 ஆண்டுகளாக போராடி கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. இதனால் இன்னும் உயிர் இழப்புகள் ஏற்படும் அளவுக்கு இருக்கிறது. உயிரிழப்பு என்பது தமிழர்களுக்கு உயிரீகம் செய்வது இயல்புதான். இந்திய எதிர்ப்பு போரில் கிட்டத்தட்ட 400 பேர், உலகில் எந்த மொழியினரும் தன்னுடைய தாய்மொழிக்காக 400 பேர் உயிரீகம் செய்ததாக வரலாறு இல்லை. அப்படி உலக அளவிலேயே உயிரீகம் செய்து தன்னுடைய தாய்மொழியை நிலைநிறுத்த வேண்டும் என்று போராடி உயிரீகம் செய்தவர்கள், நஞ்சுண்டும் தீக்குளித்தும் மாண்டவர்கள் தமிழர்கள். ஆனால் உலகின் முதன்மையான மொழியாக, தொன்மையான மொழியாக இருக்கக்கூடிய தமிழை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று போராடி வரக்கூடிய இந்த கோரிக்கைக்கு பொய்யாக பலர் ஆதரவு என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்களே தவிர, அவர்கள் நேரடியாக மக்களுக்கு எழுச்சி சொல்லி அவருடைய தொண்டர்களுக்கு, அவர்களுடைய ரசிகர்களுக்கு இந்த செய்தியை கொண்டு சேர்த்து மக்கள் திரள் எழுச்சி போராட்டமாக இந்த போராட்டம் வர வேண்டும். அப்போதுதான் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு தேசிய இனம், தொன்மையான தேசிய இனம், தொன்மையான மொழியை அங்கீகரிக்க வேண்டிய சூழல் இன்றைய மக்களாட்சியில் இருக்கிறது. ஆகையினால் இதை இந்த மக்களாட்சியாக நடப்பதை நாம் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். நாமும் அவ்வாறே வாழ்கிறோம். மக்கள் எழுச்சியாக உருவாகித்தான் மக்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்து கொள்ள வேண்டும் என்ற நிலையில் இருக்கும் இந்த மக்களாட்சி என்பது உண்மையிலேயே தேசிய இனங்களுக்கு, தேசிய மொழிக்கு எதிரானது. இதை புரிந்து கொண்டு அனைவரும் எழுச்சி கொண்டு தமிழை நாம் கொண்டு வர வேண்டும். தமிழ் நமது ஆட்சி மொழியாக, அலுவல் மொழியாக, வழிபாட்டு மொழியாக, பள்ளி கல்லூரி மொழியாக வருவதென்பது மிக மிக அடிப்படையானது. அது நமது உரிமை. ஆகையினால் அதை கொண்டு வருவதற்கு இன்னும் ஈகம் செய்தால்தான் வர வேண்டும் என்று சொல்வதை ஏற்க இயலாது. செய்த ஈகங்கள் எல்லாம் போற்றுதலுக்கும் பாராட்டுக்கும் பெருமைக்கும் உரியன. இன்னும் உயிரீகம் செய்ய வேண்டும் என்று ஆட்சியாளர்கள் எதிர்பார்த்தால் அதை நாம் மறுதளிக்க வேண்டும். தமிழுக்குரிய இடத்தை, ஒவ்வொரு தேசிய மொழிக்கும் தேசிய இனத்திற்கும் இடத்தை இந்தியத்தில் கொடுத்தாக வேண்டும். ஆகையினால் தமிழை அலுவல் மொழியாக்க, வழக்காடு மொழியாக்க, உயர்நீதிமன்ற அலுவல் மொழியாக்க வேண்டிய இந்த நடக்கக்கூடிய இந்த போராட்டத்திற்கு வாழ்த்து தெரிவித்து அனைவரும் மக்கள் எழுச்சியாக அந்த போராட்டத்திற்கு ஒற்றுமையாக குரல் கொடுப்போம்.